Hello friends, welcome back to our channel. நான் வந்து 1992லேருந்து 1995 வரைக்கும் சென்னையில் மீனாட்சி கிருஷ்ணன் பாலிடெக்னிக் அப்படின்ற காலேஜில் ஹாஸ்டலில் தங்கி படித்தேன். ஹாஸ்டல் காலேஜுக்கு உள்ளேயே இருந்தது. என்னோடு தங்கி படித்த என்னுடைய ஹாஸ்டல் மேட்ஸோடு எடுத்த படங்களை இங்கு வீடியோ ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கேன். இது 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. இப்போது அதை ஸ்கேன் பண்ணி எடுத்ததுனால கிரைன்ஸ் அதிகமாக இருக்குது. எடுக்கும்போதே நாங்கள் குவாலிட்டி குறைவாகத்தான் எடுத்திருக்கிறோம். அதனால் இதை விட குவாலிட்டியாக என்னால் கொடுக்க முடியல. வாங்க என்னோடு சேர்ந்து நீங்களும் 30 வருஷத்துக்கு பின்னாடி போய் அந்த பொற்காலத்தை என்ஜாய் பண்ணுவோம். இது விஜயகுமார், குச்சி விஜயகுமார், ஹரி. இது மகாதேவன், அன்புதுரை. இது காலேஜுக்கு முன்னாடி எடுத்திருக்கிறோம், நெல் வயலுக்கு நடுவில். இது காலேஜில் உள்ள கோயிலில் எடுத்தது. இது காலேஜுக்கு உள்ளே எடுத்தது. இது காலேஜில் உள்ள மரம்னு நினைக்கிறேன். இது பிரின்சிபால் சீனிவாசன் அவர்கிட்ட இருந்து ஏதோ அவார்டு வாங்கியிருக்கேன். இது செந்தில், நான், ஆர்ஜி ரமேஷ் இவங்களா சேர்ந்து எடுத்த படம். இது மே 1995 எடுத்த படம். இது காலேஜ் ஹாஸ்டல் மாடியில் தனபால், முருகேஸ்வரன், அன்புதுரை இவங்கெல்லாம் சேர்ந்து எடுத்தது. இது காலேஜுக்கு எதிர்த்தாப்புல உள்ள மலையில் கிரிக்கெட் ஆடும்போது அப்போ குச்சி விஜயகுமாரை அடிக்க போகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. இது நானும் மகாதேவனும் பிரின்சிபால் சீனிவாசன் அவர் கூட எடுத்த படம். இது மலையில் ஆப்போசிட் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற மலை மேலே எடுத்தது. இது ஏதோ இட்லி சாப்பிட்ற ஃபோட்டோ ஹாஸ்டலில். இது நானும் சீராளகுமார் அப்படின்றவரும். இது மலை மேலே எடுத்த படம். இது பசங்களா சரவணன், நிறைய பேர் எல்லாருமே இருக்காங்க, பாஸ்கர் எல்லாரும். இதில் கணேஷ், பாஸ்கர், முருகேஸ்வரன் எல்லாரும். இதில் நானும் மகாதேவன் மலை மேலே. அன்புதுரை தாளாளர் அவரோட நினைவிடத்துக்கு முன்னாடி எடுத்த படம், காலேஜுக்கு உள்ளாரையே. இது மலை மேலே. இது விஜயகுமார், குச்சி விஜயகுமார், ஹரி, அன்புதுரை எல்லாரோட. இது அன்புதுரை ஃபிசிக்ஸ் லேபுக்கு முன்னாடி எடுத்த படம். இது அன்புதுரையும் மகாதேவனும்.
நானும் என்னோட குருநாதர் ஜெயபிரகாஷ் அப்படின்ற வாத்தியாரும். கோயில் பக்கத்தில் அன்புதுரை எடுத்த படம். அன்புதுரை ஏதோ பைக்கு மேலே போஸ்ட் கொடுக்குறான். நானும் குச்சி விஜயகுமார் எடுத்த படம். பசங்க எல்லாம் சேர்ந்து ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், ஆர்ஜி முருகேஸ்வரன், பாஸ்கர், இதில் சரவணன் இருக்கான், ஜெயபால் அண்ணவா இருக்கான். இதெல்லாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இது எல்லாரும் இது ஹாஸ்டல் மலை, இது மாடியில் எடுத்தது. பின்னாடி தெரிகிறது திருநீர்மலை. இது காலேஜுக்கு உள்ளார, கிளாஸுக்கு உள்ளார எடுத்த படம். இது பாஸ்கரன் தாளாளர் நினைவிடத்துக்கு முன்னாடி எடுத்த படம். இது ஹாஸ்டலுக்கு உள்ளார. இது மலை மேலே. சாயந்தரம் ஆகிட்டா மலை மேலே போயிடுவோம் படிக்கிறதுக்குன்னு. அப்போ எடுத்த படங்கள் தான் இது நிறையா.